ஐநூறு இருக்கைகள் போடப்பட்ட அந்த கருத்தரங்க கூட்டத்துக்கு இந்த ஐநூறு பேரு கூட ஃபில் ஆகல. எதோட சேர்ந்து எதுவோ எதையோ திங்கும் அப்படின்ற கணக்கா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பேசிட்டு இருக்காங்க. தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் எகிரி குடிப்பாங்களா, அதே போலதான் இந்த ஒரு டைலாக்கும். இது பெரியார் மண் இல்ல பெரியாழ்வார் மண். சனாதன மூட நம்பிக்கையில் மூழ்கி இருந்த இந்த பெரியாழ்வார் மண்ணை பக்குவப்படுத்தி சமத்துவ மண்ணாக மாற்றியது பெரியார் தான். அப்போ ஒரு மாநில தேர்தல் நடத்துவதற்கு ஆயிரம் கோடி ரூபாய் தேவைப்படுதாமா, ஒன்றிய அரசுக்கான தேர்தல் நடத்துவதற்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவிடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு எட்டு லட்சம் கோடியில இருந்துட்டு பத்து லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் கார்பரேட் கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. பன்யா கும்பல் தான் இந்த கடன் தள்ளுபடியில பெரும் அளவு வந்து பாத்தீங்கன்னாக்கா கடன் தள்ளுபடி சலுகையை வந்துட்டு அனுபவிச்சிருக்காங்க. தன்னை இந்த நாட்டினுடைய அதிபராக ஆஹ் உருமாற்றிக் கொள்வதற்காக, தகவமைத்துக் கொள்வதற்காகவும் இந்தியா முழுக்க ஒரே கட்சி தான் இருக்கணும், பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொல்லி ஒற்றை கட்சி ஆட்சி முறையை கொண்டு வருவதற்காக தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்தை முன்னெடுத்துட்டு இருக்கு. இந்த ஜனநாயக நாட்டுல தேர்தல் என்பது வெளிப்படையாக மக்களுக்கு ஓரளவா நம்பிக்கை தருவதாக இருக்கணும். சனாதனத்திற்கும் பார்ப்பனியத்திற்கும் மூட நம்பிக்கைகளுக்கும் வேதங்களுக்கும் வேத மந்திரங்களுக்கும் எதிராக கலக குரல் எழுப்பிய சித்தர்கள் வாழ்ந்த பூமி. பொல்லாப்பு வேலைகள் செய்து கொண்டிருக்கின்ற பார்ப்பன கூட்டத்தை இங்க இருக்க சித்தர்கள் எதிர்த்தார்கள். உங்களுடைய சனாதன விசுவாசத்தை காட்டினாக்க நீங்க ஆந்திராவில இருந்து காட்டுங்க, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சனாதன விசுவாசத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா அசிங்கப்பட்டுதான் போகுவீங்க. Mai Chennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தமிழ்நாடு பாஜக சார்புல சென்னை திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டர்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கு கூட்டம் வந்துட்டு நடந்தது. இந்த கருத்தரங்கு கூட்டத்துல சிறப்பு விருந்தினராக ஆந்திராவுடைய டெப்டி சிஎம்மா இருக்கக்கூடிய ஆஹ் சங்கிகளின் மிகச்சிறந்த அடிமை சொரணை அப்படின்ற ஒன்னே கிடையாது. தன்னை புரட்சியாளனாக காட்டிக்கொண்டு தன்னுடைய ரத்தத்தில் எப்பொழுதும் சனாதன அடிமை ரத்தமே ஓடுகிறது அப்படின்றத தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பவன்கல்யாண் அவர் வந்து கலந்துகிட்டு இந்த கருத்தரங்கு கூட்டத்துல வந்து பேசுறாங்க. இந்த கருத்தரங்கு கூட்டமே பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இந்த கருத்தரங்கு கூட்டத்துல கலந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு சேர்கள் வந்து போடப்பட்டு இருந்தது. ஆனா வந்து இப்ப வந்திருந்த கூட்டம் கிட்டத்தட்ட ஐநூறு கூட இல்ல அப்படின்ற சூழல்ல ஆயிரத்தி ஐநூறு சேர்களை அப்பொழுதே ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கு அப்புறமேட்டும் ஐநூறு இருக்கைகள் போடப்பட்ட அந்த கருத்தரங்கு கூட்டத்துக்கு இந்த ஐநூறு பேரு கூட ஃபில் ஆகல. அந்த லட்சணத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாடு பாஜக வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அந்த கருத்தரங்கு கூட்டத்தை வந்து பவன் கல்யாண கூப்பிட்டு வந்து நடத்தி காட்டி இருக்காங்க. எப்பொழுதுமே சங்கிகள் ஒரு கருத்தரங்கு கூட்டம் அப்படின்னு நடத்தினாலே அந்த கருத்தரங்கத்துடைய மெயின் தீம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை பத்தி ரெண்டு லைன் மூணு லைன் பேசிட்டு அதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா வழக்கம் போல தங்களுடைய பழைய அழுத பழசான ஒண்ணுத்துக்கும் உதவாத பழங்கால புராண கதைகளை பேசிக்கிட்டோ அந்த பழம்பெருமைகளை பேசிக்கிட்டே ஓட்டிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிதான் இந்த கருத்தரங்க கூட்டமும் நடந்தது. இந்த கருத்தரங்க கூட்டத்துல பேசும்போது அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பேசும்போது நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பாத்தீங்கன்னாக்கா வழக்கம் போல தனது அழுத பழசான கேட்டு கேட்டு கிழிஞ்சு போன அந்த ரெக்கார்டு, இந்த பெரியார் மண் இல்ல பெரியாழ்வார் மண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு ஏகப்பட்ட பேர் பல இடத்துல பலவிதமான கருத்துக்களை கொடுத்தாலுமே அக்கா தமிழிசை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அதாவது தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் எகிரி குடிப்பாங்க இல்லைங்களா, அதே போலதான் இந்த ஒரு டைலாக்கும் இது பெரியார் மண் இல்ல பெரியாழ்வார் மண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நாமளும் அவங்களுக்கு சொல்லிக்க இது பெரியாழ்வார் மண்ணாகவே இருக்கட்டும். ஆனா இந்த பெரியாழ்வார் மண்ணு அனைத்து மக்களுக்குமான சமூக நீதி மண்ணாக, அனைத்து மக்களுக்கும் சம உரிமை சம கல்வி கிடைத்தாகணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை இது பண்ணி அனைத்து சமூக மக்களுக்கும் கல்வியை கொடுக்கக்கூடிய சூழலுக்கு இந்த மண்ணை வந்துட்டு பக்குவப்படுத்தி அதை பயனுள்ள மண்ணாக மாற்றியவர் தந்தை பெரியார். அப்படி அதாவது சனாதன மூட நம்பிக்கையில் மூழ்கி இருந்த இந்த பெரியாழ்வார் மண்ணை பக்குவப்படுத்தி சமத்துவ மண்ணாக மாற்றியது பெரியார் தான். அப்படி இருக்கும்போது இது வந்து நீங்க பெரியாழ்வார் மண்ணுன்னு சொல்லிக்கிட்டாலும் இது உண்மையிலே இந்த மண்ணை பக்குவப்படுத்தியவர் அப்படின்னாக்கா அந்த பெரியார் அப்படின்ற அந்த ஒரு புரட்சியாளனால மட்டும்தான் இது நடந்தது. பெரியார் அப்படின்னு அந்த புரட்சியாளன் போட்ட விதைகள் தான். அதுக்கு முன்னாடி அயோத்திதாச பண்டிதர் வந்து எல்லாருமே வந்துட்டு அதுக்கான வேலைகள் அந்த மண்ணை வந்துட்டு பக்குவப்படுத்துவதற்கு, பெரியாழ்வார் மண்ணை பக்குவப்படுத்துவதற்கு அயோத்திதாச பண்டிதர் வந்து எல்லாருமே வந்துட்டு சில சில செப்பனிட வேலைகளை செய்திருந்தாலும் பெரியார் அந்த மண்ணை வந்துட்டு தீவிரமாக அந்த பெரியாழ்வார் மண்ணை சமூக நீதி மண்ணாக மாற்றி அனைத்து மக்களுக்குமான மண்ணாக, அனைத்து மக்களும் கல்வி பெறக்கூடிய மண்ணாக, அனைத்து மக்களுக்கும் சமமான வேலை வாய்ப்பு கிடைக்கணும், அவரவருடைய கல்வித்திறனுக்கு ஏற்ற வாய் வேலை வாய்ப்பு எல்லா இடத்துலையும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மண்ணை வந்துட்டு பக்குவப்படுத்தி காட்டியவர் பெரியார். அதற்காக முழு மூச்சாக வேலைகளை செய்தவர் பெரியார். அப்ப இதுக்கு முன்னாடி பல முன்னத்தியர்கள் இருந்தாலும் பெரியார் அவர்கள் அதை முழு மூச்சாக எடுத்துக்கொண்டு அவர்கள் எந்த இடத்துல எல்லாம் நீங்க சொல்ற அந்த பெரியாழ்வார் மண்ணை சரி செய்வதற்கு, சீர்படுத்துவதற்கு, சமன்படுத்துவதற்கு முன்னத்தியர்கள் செய்த பிழைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு அதை சரி செய்து இந்த மண்ணை வந்து பக்குவப்படுத்தி காட்டியவர் தான் பெரியார். அதனாலதான் உங்களுடைய மதவாத சூழ்ச்சிகள் இந்த நீங்க சொல்கின்ற பெரியாழ்வார் மண், உங்களுடைய பெரியார் மண் உங்களுடைய மதவாத சூழ்ச்சிகளை என்னைக்கு ஏற்றுக்கொள்ளாம அதை புறந்தள்ளிக்கிட்டே இருக்கின்றதை அக்கா தமிழிசை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அடுத்து வந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து சொல்றாங்க, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலியமாக மக்களுடைய வரி பணம் மிச்சப்படுது. அதாவது ஆடு நனைதன் ஓநாய்கள் அழுவது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஓநாய் அழுகிகளை அழுது கொண்டு மக்களோட வரி பணம் பணம் வந்துட்டு அதிகமா செலவாகுது. வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாநில தேர்தல் நடத்துவதற்கு ஆயிரம் கோடி ரூபாய் தேவைப்படுதாமா. அதே வந்து பாத்தீங்கன்னா தேசிய அளவுல வந்துட்டு அதாவது ஒன்றிய அரசுக்கான தேர்தல் நடத்துவதற்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவிடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் நீலிக்கண்ணீர் வடித்து இப்படி மக்களுடைய வரிப்பணம் எல்லாம் வீணாகுவதை தடுக்கிறதுக்கு நாம வந்துட்டு என்னன்னாக்கா ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் சிறந்தது. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அறிவு பொக்கிஷத்தை வந்துட்டு கக்கிட்டு போயிருக்காங்க. நாம என்ன சொல்றோம்னாக்கா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசிய அளவுல தேர்தல் நடத்துக்கு பத்தாயிரம் கோடி ரூபாயும் ஒவ்வொரு மாநில தேர்தலுக்கும் ஆயிரம் கோடி ரூபாய் செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுகின்ற நீங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்துட்டு இன்று வரைக்குமே, அதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கணக்கு வைங்க, இந்த காலகட்டங்கள்ல மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பிரதமராக பதவியில் இருந்த இந்த காலத்தில் கார்பரேட் நிறுவனங்களுக்கு மொத்தமாக தள்ளுபடி செய்யப்பட்ட கடன் தொகை வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டு லட்சம் கோடியில இருந்துட்டு பத்து லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் கார்பரேட் கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல மட்டும் அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் இவ்வளவு பணத்தை வந்துட்டு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு அப்புறமேட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துட்டு இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இதை கணக்குல சேர்த்தோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் இது வரைக்கும் கார்பரேட் நிறுவனங்களுடைய கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரும் பங்கு குஜராத்திலே இருக்கக்கூடிய மார்வாடிகள் தான் இருக்கிறாங்க. பன்யா கும்பல் தான் இந்த கடன் தள்ளுபடியில பெரும் அளவு வந்து பாத்தீங்கன்னாக்கா கடன் தள்ளுபடி சலுகையை வந்துட்டு அனுபவிச்சிருக்காங்க அப்படின்ற தகவல்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாம கார்பரேட் நிறுவனங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒன்றிய பிரதமர் நரேந்திர ஆட்சி காலத்துல கொடுக்கப்பட்ட வரி சலுகைகள் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா எட்டு லட்சம் கோடியில இருந்துட்டு ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் வரைக்குமே வரி சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா செக்ஷன் நூத்தி பதினஞ்சு பிஏஏ, செக்ஷன் நூத்தி பதினஞ்சு பிஏபி இந்த பிரிவுகளுக்கு கீழே புதிய உற்பத்தி நிறுவனங்களுக்கு பதினைந்து சதவீதம் வரைக்கும் வரி சலுகைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் இருக்குது. இந்த வரி சலுகைகளை பெருமளவு பாத்தீங்கன்னாக்கா சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எதுவுமே, அதாவது எம்எஸ்சி நிறுவனங்கள் எதுக்கும் கிடைக்கல, எல்லாமே கார்பரேட் நிறுவனங்களுக்கு கிடைத்த வரி சலுகைகள் அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி விவரங்கள் தெளிப்படையா தெரியுது. இது குறித்தெல்லாம் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் கவலைப்படாம ஒரு ஜனநாயக நாட்டுல தேர்தல் எந்த அளவுக்கு வெளிப்படையா இருக்குதோ, இப்ப ஏன் நாங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை வேண்டாம் அப்படின்னு சொல்றோம்? வெளிப்படையா சொல்றதுக்கான என்னக்கா, இப்பொழுது இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது பாஜக அரசு. பாஜக ஏற்கனவே தனக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநர்களை வைத்துக் கொண்டு இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக ஏகப்பட்ட நடைமுறை சிக்கல்களை ஏற்படுத்தி அந்த மாநிலத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நீங்க சொல்றது போல வந்துச்சு அப்படின்னாக்கா, தற்செயலாக ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய அரசு வந்துட்டு சட்டமன்றத்துல போதிய பெரும்பான்மை இல்லாத நிலை வந்துட்டு ஏதோ ஒரு சூழல்ல ஏற்படுது அப்படின்னாக்கா, இப்ப இருக்க நடைமுறைப்படி அந்த மாநில அரசு கலைக்கப்பட்ட திரும்ப ஆறு மாத காலங்களுக்குள்ள தேர்தல் நடத்தப்படும். ஆனா நீங்க சொல்கின்ற இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை பாஜக வந்து ஆட்சி காலத்தை கொண்டு வரப்பட்டது அப்படின்னாக்கா கண்டிப்பாக சொல்கிறோம், தங்களுக்கு எதிராக ஆளுகின்ற மாநிலங்கள் எல்லாத்திலுமே ஆட்சியை கவிழ்த்து விட்டு அடுத்த மீதம் இருக்க காலங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பாஜகவே வந்துட்டு தங்களுடைய ஆளுநர்களை வைத்துக் கொண்டு அந்த மாநிலத்துடைய அரசியலை சீரழித்து அந்த மாநில ஆட்சியை பிடித்து கொண்டு அந்த இடத்த வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துப்பாங்க. அதுக்கு அப்புறமேட்டு அந்தந்த எதிர்க்கு இப்பொழுது எதிர்க்கு இந்தியாவிலே எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் ஓரளவு ஜனநாயக காற்று வீசப்பட்டு இருக்குது. அந்த ஜனநாயக காற்று முழுவதுமே வந்துட்டு அடைக்கப்பட்டு ஜனநாயக காற்றை யாருமே சுவாசிக்க முடியாத சூழல் வந்துட்டு அதான் வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியின் மூலமா தன்னை இந்த நாட்டினுடைய அதிபராக ஆஹ் உருமாற்றிக் கொள்வதற்காக தகவமைத்துக் கொள்வதற்காகவும் இந்தியா முழுக்க ஒரே கட்சி தான் இருக்கணும், பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொல்லி ஒற்றை கட்சி ஆட்சி முறையை கொண்டு வருவதற்காக தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்தை முன்னெடுத்துட்டு இருக்கு அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துல. அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம்னாக்க, இந்த ஜனநாயக நாட்டுல தேர்தல் என்பது வெளிப்படையாக மக்களுக்கு ஓரளவா நம்பிக்கை தருவதாக இருக்கணும் அப்படின்றதுனாலதான் சொல்றோம். மாநில தேர்தலுக்கு ஆயிரம் கோடியோ தேசிய தேர்தலுக்கு பத்தாயிரம் கோடியோ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வெளிப்படையாக ஒரு ஆட்சியை வந்துட்டு இது பண்றதுக்கும் சர்வாதிகாரிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக குறைந்த செலவு பணம் வந்துட்டு செலவு செய்யப்படுவதில் எந்த ஒரு தயக கஷ்டம் இல்லை. ஏன்னா லட்சக்கணக்கான கோடிகள்ல வந்துட்டு கார்பரேட் கடன்களை வந்துட்டு தள்ளுபடி பண்றீங்க. அதாவது கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடியில இருந்து பத்து லட்சம் கோடி வரைக்கும் கார்பரேட் நிறுவனங்களுடைய கடன்களை தள்ளுபடி பண்றீங்க. அந்த கடன்களை வந்துட்டு திருப்பி ரெக்கவர் பண்றதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம மீண்டும் மீண்டும் அந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன்களை கொடுத்து மக்களாகிய எங்களிடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேங்குடைய ஃபீசஸ் மூலியமா அந்த பணத்தை வந்து ரெக்கவர் பண்றீங்க மறைமுகமா. தொடர்ந்து மக்களாகிய நாங்கள் தான் இதுல இழுச்ச வாயன்களாக்கப்படுறோம். இப்ப இந்த நகைக்கடன் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு அயோக்கியத்தனமான ஏழைகள் யாரும் நிம்ம ஏழைகளும் நடுத்தர மக்கள் நிம்மதியா இருக்கக்கூடாது. அவங்க கிட்ட கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரே செல்வம்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னா தங்கம். அந்த தங்கத்தை வைத்துக் கொண்டு அப்பப்ப தங்களுக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார சுமையை வந்து தங்கத்தை வைத்துக் கொண்டு எப்படியோ சமாளித்து கொண்டு மீண்டும் வாழ்க்கையில் முன்னேறலாம் நினைச்சு அந்த தங்கத்தை அவர் சேமித்து வைத்தாக்கா இப்போது அந்த தங்க நகை கடன் விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட கெடுபிடிகளை பண்ணி நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் இந்த நாட்டில் வாழவே கூடாது அப்படின்றதுக்காகவே கெடுபிடியான சட்டங்கள் வந்துட்டு ஆர்பிஐ மூலியமா கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறீங்களே, இந்த அளவுக்கு கேடுகட்டத்தனமான இது பண்றதுக்கு நான் நீ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய இந்த அயோக்கியத்தனமான நாசகரமான திட்டத்துக்கு கொழுத்த பணக்காரர்களுடைய வாரிசுகளா இருந்து வந்தவர்கள் சொல்லிட்ட பரவாயில்ல, ஐயா குமரி ஆனந்தனுடைய மகளாகிய நீங்களும் இதற்கு சப்போர்ட் செய்து கொண்டிருப்பதா கேவலத்தின் உச்சமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லிக் கொள்கிறோம். அப்புறம் இதே கூட்டத்துல பேசின சனாதனத்தின் நிரந்தர அடிமையாக தன்னை தாரை வார்த்து கொண்டுள்ள ஆந்திராவுடைய துணை முதல்வர் pawan kalyan அவர் வந்து பேசுறாரு, தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா சித்தர் பூமி அப்படின்னு வந்து சொல்றாங்க. நாமளும் சொல்றோம் தமிழ்நாடு உண்மையிலே சித்தர் பூமியா கூட இருக்கட்டும், ஆனா என்னன்னாக்கா அது எப்படிப்பட்ட சித்தர்கள் பூமி? ஆதிக்கத்திற்கு எதிரான சித்தர்கள் பூமி. ஜாதி ஆதிக்கத்திற்கு பார்ப்பன ஆதிக்கத்திற்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் வந்துட்டு, அதுவும் குறிப்பாக மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக இங்க இருந்த சித்தர்கள் எல்லாம் குரல் எடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட சித்தர்கள் பூமி தான் சனாதனத்திற்கும் பார்ப்பனியத்திற்கும் மூட நம்பிக்கைகளுக்கும் வேதங்களுக்கும் வேத மந்திரங்களுக்கும் எதிராக கலக குரல் எழுப்பிய சித்தர்கள் வாழ்ந்த பூமி. அதுதான் இங்க யதார்த்தம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய பார்ப்பனிய சனாதன வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க மக்கள்கிட்ட வந்து பக்தி இருக்குமே தவிர அந்த சனாதனிய அடிமைத்தனம் வந்துட்டு பெருமளவு குறைந்துட்டு இருக்கிறது. குறைவதற்கு காரணம் இங்க வந்து பாத்தீங்கன்னா பெரியார் இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் இடது கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் விதைக்கின்ற முற்போக்கு சிந்தனைகளின் காரணமாக வெளிப்படையாக அந்த மாற்றங்கள் வந்துட்டு உருவாகிட்டு இருக்கு. pawan kalyan அவர்கள் உங்களுடைய ஆந்திரா மாநிலத்துல ஒரு போ போலீஸ் சாமியாரா இருந்து கொண்டு என்ன தில்லுமுள்ளு பண்ணாலும் மக்கள் நம்பிக்குவாங்க. ஆஹ் இதென்ன ஏழுமலையானுக்கு கோவிந்தான்னு சொன்னா போதும் மக்கள் ஏமாந்துட்டு பணத்தை கொடுத்துருவாங்க. ஆனா அதுவே இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலான மக்கள் அந்த மாதிரி முட்டாள்தனமான வேலை பண்ண மாட்டான். கோயிலுக்கு போவான், சாமி கும்பிடுவான், வருவான். அதை விட முக்கியம் என்னக்கா அவன் மதத்தை தனக்குள்ள வந்து பெரும்பாலும் ஏத்திக்க மாட்டான். இன்னைக்கு ஒண்ணு ரெண்டு சங்கிகள் வந்துட்டு இது பண்ணாங்க. அதே போல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் சாமியார்ட்ட ஏமாறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் அவங்க கிட்ட இன்னும் பகுத்தறிவு பிரச்சாரங்கள் போகாத அளவுக்கு அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சனாதன அடிமை புத்தி தான் அதை முறு அதையும் வேறெடுக்கிற வேலைகளை இங்க முற்போக்கு இயக்கங்கள் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா பள்ளிக்கூடங்களை மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பாடங்களை சட்டங்களை வந்துட்டு கண்டிப்பாக குழந்தைகளிடம் வந்துட்டு பரப்ப வேண்டிய அவசியம். ஏன்னா இது குழந்தை பருவத்திலிருந்து மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பிரச்சாரங்களை பாடத்திட்டங்களின் மூலமாக செயல்படுத்துவதன் மூலம்தான் ஆஹ் எதிர்கால சன்னதியை வந்துட்டு அறிவியல் பூர்வமாக அவர்கள் வந்து நிலைநிறுத்த முடியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா மதத்தை வைத்துக் கொண்டு மூட நம்பிக்கைகளை காட்டி பொல்லாப்பு வேலைகள் செய்து கொண்டிருக்கின்ற பார்ப்பன கூட்டத்தை இங்க இருக்க சித்தர்கள் எதிர்த்தார்கள். அது குறிப்பாக என்ன, பரத்தி யாவது யாரா பணத்தி யாவது யாரதான்னு சொல்லிட்டு சித்தர் சிவவாக்கியர் வந்து சவுக்கடி கேள்வி கேட்க நட்டகள் பேசுமா நாலு புட்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதே சிவவாக்கியர் வந்துட்டு தன்னுடைய சவுக்கடி கேள்விகளால பணிய ஆதிக்கத்தை வந்து கேள்வி எழுப்புறாங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா இந்த தமிழ்நாட்டு மண் வந்து பாத்தீங்கன்னா எந்த சூழலையும் கல்வி எல்லாத்துக்கும் போகணும் அப்படின்றதுனாலையும் உங்களுடைய சனாதனம் இப்பொழுது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்க கல்வி என்பது ஒரு சாராருக்கே இருக்கணும் அப்படின்றதுக்காகவே அதுக்கான வேலைகள் செய்திருக்கும் போது அப்பொழுது ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் வார்த்தைகள் தெளிவாக ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் சொல்றாரு, வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் உள்ளும் அவன் கண் படுமே அப்படின்னு சொல்லிட்டு கல்விதான் இங்க எல்லாத்துக்கும் முக்கியம். கல்விதான் ஒருத்தனுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் அவனுடைய சமூக நிலை உயர்வதற்கும் முக்கியமா இருக்குது. கல்விதான் இங்க எல்லாத்துக்கும் அடிப்படை அப்படின்னு சொல்லிட்டு ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். ஏன்னா ஆரியர்கள் கல்வி என்பது குறிப்பிட்ட சாரார்களுக்கு மட்டுமே, குறிப்பாக சூத்திரர்கள் கல்வி கற்க கூடாதுன்னு சொல்லிட்டு சனாதனம் சொல்லும் போது அந்த சனாதனிகள் வாழ்ந்த ஆரிய படைகளை கடந்து சென்ற ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் இந்த பாடலை வந்து பாடியிருக்காரு. அப்படின்னு கொள்ளையே இந்த மண் வந்துட்டு பெரியாழ்வார் மண்ணா சித்தர்கள் மண்ணா அப்படின்றது முக்கியம் இல்ல. இந்த மண் எப்பொழுதும் பெரியாரால் பக்குவப்படுத்தப்பட்ட மண். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த மண்ணை பெரியார் அப்படின்ற ஒரு உணர்வு வந்துட்டு இந்த மண்ணில் இருக்கிற வரைக்கும் கோயிலுக்கு போறவங்க கூட பெரியார் கொடுத்து எவனை இழிவா பேசுனா அவனை சவுக்கு எடுத்து அடிப்பான். ஏன்னா அவன் அந்த கோயிலுக்கு போறவனுடைய சுயமரியாதைக்காக குரல் கொடுத்தவர் தான் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட அந்த நபரால பக்குவப்படுத்தப்பட்ட இந்த மண். ஏன்னா காந்தியார் படுகொலைக்கு ஒரு இஸ்லாமியன் தான் காரணம்னு சொல்லிட்டு சனாதன சதிகார கும்பல்கள் அதுக்கான வேலைகள் செய்யும் போது நேரு அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்தை தேர்ந்தெடுக்கும் போது ஆட்களை தேர்ந்தெடுக்கும் போது சரி பண்றதுக்கு தமிழ்நாட்டுல பெரியார் அவர்களை வந்து வானொலியில பேச வைக்கிறாங்க. அப்பொழுது பெரியார் சொன்ன ஒரு விஷயம்தான், ஏன்னா இந்த மண் எப்படி பெரியாரால் பக்குவப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லி தெரியல. அவருடைய தந்தையார் குமரிதானந்தன் அவர்களே அதெல்லாம் சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஆனாலும் புக்தி மழுங்கி போய் பாஜக சேர்ந்ததுக்கு அப்புறமேட்டு எதோட சேர்ந்து எதுவோ எதையோ திங்கும் அப்படின்ற கணக்கு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பேசிட்டு இருக்காங்க. பெரியார் தான் சொன்னாரு, காந்தியை சுட்ட அந்த துப்பாக்கியை கொடுங்க, அதை உடை தெரிகிறான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஏன்னா ஒருத்தர் செய்த தவறு ஒரு சமூகத்துக்கு எதிராக போகக்கூடாது அப்படின்னா அந்த கருத்து, அதாவது வந்துட்டு காந்தியை கோட்சே கொள்வதற்கு ஆர் எஸ் எஸ் சனாதன பார்ப்பனிய சித்தாந்த கொள்கை தான் காரணம். அந்த கொள்கையை உடை தெரியாம நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா கோட்சேவை அந்த கும்பலையும் வந்துட்டு தண்டிக்கிறது அப்படின்றத பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பலனும் இல்லை. காந்தியை கொல்ல கோட்சேக்கு எப்படி துப்பாக்கி ஒரு கருவியோ அதே போல காந்தியை கொல்வதற்கு சனாதன பார்ப்பனிய ஆதிக்கத்திற்கு கோட்சேவும் ஒரு கருவி அப்படின்னு வெளிப்படையாக சொன்னவர் தான் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட பெரியாரால் பக்குவப்படுத்தப்பட்ட இந்த மண்ணுல எக்காரணத்தை கொண்டு பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய சனாதன ஆரிய சூழ்ச்சி இருக்காது. நீங்களே பார்த்திருப்பீங்களே pawan kalyann அவர்களே, அந்த கூட்டத்துல ரெண்டாயிரம் சேர் போட போட்டு ஆயிரத்தி ஐநூறு சேர்கள் நீக்கப்பட்டு வெறும் ஐநூறு சேர்கள் போடப்பட்டுமே நூ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பாதி சேர்களுக்கு மேல காலியா இருக்குனாலே தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவுடைய நிலைமை அப்படின்னு என்னன்னு தெரியும். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய சனாதன விசுவாசத்தை காட்டினாக்கா நீங்க ஆந்திராவில இருந்து காட்டுங்க, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சனாதன விசுவாசத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா அசிங்கப்பட்டு தான் போகுவீங்க. உங்களுக்கு ஆந்திராவில வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய நடிப்புல மயங்கி ஒரு முட்டாள் கூட்டம் துணை முதல்வர் ஆக்கி இருக்கலாம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய எந்த ஒரு விஷயத்துக்கும் தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு அசர மாட்டாங்க. பாஜகவிற்கு சப்போர்ட்டாக வரக்கூடிய யாருமே தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு கண்டுகொள்ளவே மாட்டாங்க. உங்களுடைய சினிமா மாச தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் பண்ண வரேன்னு சொல்லிட்டு கெடுத்துக்காதீங்க அப்படின்னு தான் சொல்றோம். பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு எவன் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் அவன் செல்லா காசுதான் அப்படின்றத முதல்ல பவன்கல்யாண் அவர்களே போக போக புரிஞ்சுக்க. மதுரைக்கு வரீங்கல்ல முருகன் மாநாட்டுக்கு, பார்ப்போம் அங்க என்ன பேசுறீங்க அப்படின்றதை பொறுத்திருந்து பாக்குறோம். நீங்க அப்ப வந்துட்டு எப்படியும் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தை பார்த்து ஊழ ஊதா விட்டுக்கிட்டு சவுண்டு விட போறீங்க. அதுக்கு அப்புறமேட்டு தமிழ்நாட்டுல இருந்து கிளம்பக்கூடிய எதிர்வினை உங்களுடைய துணை முதல்வர் பதவியை கூட காலி செய்யற அளவுக்கு எதிர்வினைகள் வந்துட்டு உருவாகும் அப்படின்ற சூழல்லாம் இருக்குது. எது எப்படின்னாலும் சரி நீங்க வந்து பேசுங்க, அதுக்கப்புறமேட்டு அதுக்கான எதிர்வினை தமிழ்நாடு தன்னுடைய பகுத்தறிவோடு கொடுக்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம். இந்த விஷயத்துல என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.